Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடே ஒரே பரபரப்பாக போயிட்டுருக்கு. அப்படி என்ன பரபரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, கவின் அப்படின்ற ஒரு ஆணவ கொலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கவின் அவர்கள் வந்து பார்த்தோங்க அப்படின்னா ஐடி ஊழியராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட 1.5 லட்சத்துக்கு மேலே வந்து அவர் சம்பாதிக்கிறதா வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் அவங்க அப்பா அம்மாவும் வந்து ஏதோ அரசு வேலையில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த நிலையில தான் அவர் வந்து ஒரு பெண்ணை, அதாவது மாற்று சமூகத்தை பெண்ணை வந்து லவ் பண்ணுறாரு. லவ் பண்ணும்போது கிட்டத்தட்ட 9 வருடங்களுக்கு மேலே இந்த காதல் வந்து நடந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் கரெக்டாக 9 வருடம்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுடைய புகைப்படம் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருந்தது. அந்த சோஷியல் மீடியாவில் அந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னா, அந்த கவினும் அவருடைய காதலின்னு சொல்லப்படும் அந்த பெண்ணும் பின்னாடி பேக்ட்ராப் பார்த்தோம்னா சேதுபதி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது விஜய் சேதுபதி நடிச்சிருக்கிற படம் சேதுபதினு சொல்லிட்டு பின்னாடி வந்து ஒரு கட் அவுட் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு 9 வருடம் ஆகுது அப்படின்னே வந்து நம்ம சொல்லலாம். அதனால தான் கரெக்டாக 9 வருஷத்துக்கு மேலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். என்னதான் இருந்தாலும் இன்றைக்கி இருக்கிற டிஜிட்டல் உலகத்தில் மாற்று சமூகத்தினர் கொஞ்சம் காதலிப்பது வந்து பெரிய விஷயமா வந்து யாரும் எடுத்துக்கிறது இல்லை. Surjit அவர் தான் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் உங்ககிட்ட தனியாக பேசணும்னு சொல்லிட்டு அவரை இது மாதிரி வந்து பண்ணிட்டாப்புல. பண்ணிட்டு அவ்வளோ தைரியமாக போயிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரண்டர் ஆகுறாரு. ஏன் இவர் அவ்வளோ தைரியமாக போகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க அப்பா அம்மா, அதாவது அந்த பொண்ணோட அப்பா அம்மா 2 பேருமே வந்து போலீஸாக வந்து இருக்காங்க. கவின் அவருடைய கனவு எப்படிலாம் வந்து இருந்திருக்கும், கிட்டத்தட்ட அவ்வளோ வந்து வருமானம் வந்து சம்பாதிக்கிறாரு. இது மாதிரி ஒரு பொண்ணை, அதாவது இந்த பொண்ணு வந்து இவரை ஏமாத்திடுச்சு அப்படின்னா கூட அவருக்கு நல்ல இடத்துல பொண்ணு கொடுக்கறதுக்கே ரெடியாக இருந்திருப்பாங்க. அவருடைய வாழ்க்கையை இது மாதிரி வந்து சீரடிச்சுட்டு எவ்வளோ தைரியமாக போயிட்டு அவன் சரண்டர் ஆகிறான் அப்படின்னா, இது யார் கொடுத்த சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க அப்பா அம்மா கொடுத்த சப்போர்ட் தான். நீ எதுவாக இருந்தாலும் பண்ணு, நாங்கள் இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி இன்னமும் அவங்க அப்பா அம்மா மேலே வந்து இன்னமும் வழக்கு தொடராமல் வந்து இருக்கிறாங்க. அதே போல் அந்த பையனோட மேலே, அதான் மேலே குண்டாஸ் வந்து பாஞ்சிருக்கு. அதே போல் இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கும் வந்து இந்த வழக்கை வந்து மாற்றிருக்காங்க. இந்த விஷயத்தில், கவின் விஷயத்தில் வந்து நம்ம ரொம்பவே வந்து மனசு தடப்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த பொண்ணை வந்து, அதாவது இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்துட்டு அந்த பொண்ணை வந்து கேட்குறாங்க. கேட்கும் போது வந்து பார்த்தாங்க அப்படின்னா, இவர் கூட வந்து நான் நண்பராக தான் வந்து பழகியிருக்கேன், அவரை நான் லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக வந்து பொய் சொல்கிறது அப்படியே தெரியுது. ஏன் அப்படின்னா, நண்பர்களும் வந்து காதலையும் வந்து பார்த்தாங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து தெரியும். கிட்டத்தட்ட 9 ஏன்னா நண்பர்கள் அப்படின்றதுனா ஒன்றா படிச்சிருப்பானா அந்த பையன், அதுவும் இல்லை, இல்லை வீடு பக்கத்து பக்கத்துலையா அதுவும் இல்லை, எதுவுமே வந்து ஒட்டாத ஒரு விஷயத்தில் நண்பர்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக அந்த பொண்ணு பொய் சொல்கிறது தான் இப்போ வந்து எல்லாருமே வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க.
அவங்க அப்பாவுடைய மனநிலையை கொஞ்சமாவது யோசிக்கணும். அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, அந்த பையன் பண்ணதில் எந்த தப்பும் இல்லை, அவங்க அக்காவையும் சேர்த்து வந்து அவன் ஏதாவது பண்ணியிருந்தான் அப்படின்னா என் கண்ணுலேருந்து போட்டு தண்ணி கூட வந்திருக்கான்னு சொல்லிட்டு வயிறு எரிய வந்து சொல்கிறாரு. அதே போல் இந்த பொண்ணும் அவ்வளோ அப்பட்டமாக வந்து அவரை காதலிக்கலை அப்படின்னு வந்து சொல்லுது. இந்த சாபம்லாம் வந்து அவங்க குடும்பத்தை சும்மா விடுமா? இந்த ஆணவ கொலை அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப நாளாகவே வந்து நடந்துட்டு இருக்கு. இதில் முக்கியமாக வந்து பார்த்தோம்னா சங்கர் கௌசல்யா அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். அதுக்கு முன்னாடியும் நிறைய பேர் இருக்காங்க. இருந்தாலும் இவங்களும் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து சொல்கிறதா இருக்குது. சங்கரை இது மாதிரி பண்ணிட்டோன்னே அந்த கௌசல்யா அவர்கள் இன்னைக்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்து தனியாக நின்று இருக்கிறது ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. அவங்க கூட வந்து பார்த்தோம்னா அந்த வீட்டிற்கு வந்து ஆறுதல் சொல்லிட்டு வந்து போயிருந்தாங்க. அதே போல் ப ரஞ்சித், மாரி செல்வராஜ், கமலஹாசன், ஜிவி பிரகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இதுக்கு வந்து கண்டனமும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. நிறைய அரசியல் தலைவர்களும் கண்டனங்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விஷயங்களை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. இந்த ஆணவ கொலையை வந்து பார்த்தோன்னா ஒரு தனி சட்டம் வந்து ஏற்றணும். சட்டமன்றத்துலேயும் சரி நாடாளுமன்றத்துலேயும் சரி இது மாதிரி யாராவது பண்ணாங்க அப்படின்னா இதுக்கு மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய கொந்தளிப்பாக இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, பையன்தான் ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டு டிஷர்ட்டை போட்டு பொண்ணுங்களை ஏமாற்றுவான், இது மாதிரி சமுதாயத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு பாருங்க, அதேமாரி ஜீன்ஸ் போட்டு டிஷர்ட்டை போட்டு இந்த பையனை எப்படிலாம் ஏமாத்திருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியுது. இருந்தாலும் அந்த பையனுடைய இந்த மரணமும் அவங்களுடைய குடும்பத்தினுடைய வயிற்றெரிச்சல் சாபமும் அவங்கள வந்து சும்மா விடாதுன்னு சொல்லிட்டு மக்களாகிய எல்லாருமே வந்து கண்ணீரோடவே வந்து சொல்கிறாங்க. இந்த விஷயத்தில் தகுந்த தண்டனை கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருடைய கேள்வியாகவும் இருக்குது. ஏன் அப்படின்னா, அதாவது அந்த பொண்ணோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து போலீஸ் துறையில் இருக்கிறதுனால இதுக்கு தண்டனை கிடைக்குமா அப்படின்ற மாதிரி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் சட்டம் தெரியும். சட்டம் தெரிந்தவங்களுக்கெல்லாம் ஆலோசனை இல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்காது. இவன் தம்பி அப்படின்றாங்க. இந்த தம்பிக்கு என்ன வயசு ஆகுதுன்னு இன்னும் தெரியல, எனக்கு தெரிஞ்சு இன்னும் தெரியல. ஏன்னா 17க்குள்ளே இருந்தது அப்படின்னா அவனை சிறார் அந்த வழக்கில் தான் வந்து இது பண்ணுவாங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கு மேலே தான், ஏன்னா மூஞ்ச பார்க்கும் போதே தெரியுது அதுக்கு மேலே தான் இருக்குன்னு சொல்லிட்டு தெரியுது. இது மாதிரி இன்னுமே ஒரு சம்பவம் நடக்கக்கூடாதுன்னா இவனுக்கெல்லாம் மிகப்பெரிய தண்டனையாக இருக்கணும். இதுக்கு முன்னாடி வந்து நிறைய இது மாதிரி வந்து நடந்திருக்கு. இந்த மீசையை முறுக்கிட்டு ஒருத்தன் வந்தான் பாருங்க, அப்போவே அவனுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து இது மாதிரி வந்து நடந்திருக்காது. ஏன்னா அன்னைக்கு அவன் செய்த இதுதான் எல்லாருக்கும் தெரியும் அவன் யார் அப்படின்னு சொல்லிட்டு. சமீபத்தில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா பரேலில் கூட வந்துட்டு போயிருந்தான் மீசையை முறுக்கின்னு. அவனுக்கு வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுத்துருந்தா இவன்லாம் வந்து கத்தி எடுத்துருப்பானா கையில் அப்படின்னு தான் எல்லாருடைய கொந்தளிப்பாகவும் இருக்குது. இன்னமும் கவினோட உடலை அவங்க அப்பா அம்மா வாங்குறதுக்கு வந்து மறுக்கிறாங்க. ஏன்னா கரெக்டான அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைச்சா மட்டும்தான் நாங்கள் வாங்குவோம், ஒரு மாதம் ஆனாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்தினர் வந்து சொல்கிறாங்க. பல பேர் வந்து அவங்கக்கிட்ட வந்து பேசினாலும் இல்லை நாங்கள் வாங்குறதா வந்து ஐடியா இல்லை அப்படின்றாங்க. அதாவது இவனுக்கு வந்து என்ன தண்டனை கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அதே போல் சிபிசிஐடிக்கும் மாற்றிருக்காங்க. எந்த அளவுக்கு இந்த கேஸ் வந்து விறுவிறுப்பாக போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தும் பார்த்து தான் ஆகணும். அதே போல் கவினோட குடும்பத்தின் சாபமும் சரி, வயித்தெரிச்சலும் சரி, இந்த கவினோட ஆத்மாவும் சரி, அந்த பொண்ணை நல்லா வாழவே விடாது அப்படி. ஏன்னா அவனுடைய கனவுகள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களாகிய நீங்களே வந்து பாருங்கள். அதனால தான் இந்த வார்த்தையை வந்து நான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த கேஸ் வந்து எந்த அளவுக்கு நகர்ந்து போகுது, இந்த கர்ஜித்துக்கு வந்து தண்டனை கிடைக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.